எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
மாற்றமா ஏமாற்றமா? எட்டாவது நாள் தவக்கால தின சிந்தனைக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறேன். தலையான பாவங்கள்ல மொதல் பாவத்தை இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். தற்பெருமை. ஆங்கிலத்தில் பிரைட் அப்படின்னு சொல்றாங்க. சி எஸ் லூவிஸ் ரொம்ப அழகா சொல்றாரு, pride is special spiritual cancer, eats up the very possibility of love or contentment or even common sense அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த தற்பெருமை அல்ல சுயபெருமை என்ன செய்யுது அப்படின்னா ஒரு ஆன்மீக புற்றுநோய். அது என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம அன்பு செய்கிற அல்லது போதுங்கிற அந்த மனசு இருக்கிறத இருக்கிற இடம் தெரியாம தடம் தெரியாம அழிப்பதாக சி எஸ் லூவிஸ் அப்படிங்கிற ஒரு ஆத்தர் ரொம்ப அழகா சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ரஷ்யால கருங்கடல் அந்த கடற்கரையில அந்த கடல்களுக்கு மத்தியில ஒரு பெரிய விபத்து நடந்தது. இரண்டு கப்பல்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பரிதாபமாய் உயிரிழந்தார்கள். அந்த சூழ்நிலையில நினைச்சுக்கிட்டாங்க, ரேடார் ஒழுங்கா வேலை செய்யல, செய்தி ஒழுங்கா போகலை, ஒருவேளை தப்பி தள்ளி போயிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அதற்கான காரணம் என்ன அப்படின்னு தீவிரமாய் ஆராய்ந்த போது அதிர்ச்சியான ஒரு தகவல் கிடைத்தது. இந்த இரண்டு கப்பல்களும் எதிரே எதிரே வந்து கொண்டிருப்பது முன்பே தெரிந்திருக்கிற போதிலும், நான் பெரிய கப்பல் நான் வருவேன், நீ சின்ன கப்பல் நீ விலகி போன்னு சொல்லி இவர் சொன்னதாகவும், நான் தான் முதல்ல வந்தேன், நான் வர்ற வழியில நீ ஏன் வர்ற, நீ விலகி போய் என்று இவர் சொல்லையும், கிட்டத்தட்ட இரண்டு பேரும் சுதாரிக்கிறதுக்கு சூழ்நிலை வருவதற்கு முன்பதாக விபத்து ஏற்பட்டு விட்டது. ஈகோ, அந்த ஸ்டபர்ன் ஹார்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பரிதாபமாக இறப்பதற்கான சூழ்நிலை உருவாகியது. அதனால தான் ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, pride will cost you everything but leave you nothing. Pride will cost you everything but leave you nothing. அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் சுயபெருமை இந்த தலையான பாவத்திற்கு, ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒரு சாத்தான் தலைமையாய் இருக்கிறது. அதுல குறிப்பா இந்த பிரைடுக்கு லூசிஃபர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. லூசிஃபருடைய முந்தைய வாழ்க்கை பார்க்கிற போது கடவுள் படைத்த உன்னத படைப்புகளில் ஒரு உயர்ந்த படைப்பாக, அழகிய படைப்பாக லூசிஃபர் இருந்தார். சிறப்பான விதத்துல தன்னுடைய தூதர்கள் அணிகளோடு இணைந்து எதிர்போர் புரிகிறவராக லூசிஃபர் மிகச் சிறப்பாக இருந்தார். அவர் வீற்றிருந்த அந்த மலை விலையேற பெற்ற கற்களாலும் பற்றி எரிகிற நெருப்பு தகதகன்னு இருக்கக்கூடிய அந்த இதுலேயும் அவர் வீற்றிருந்ததாகவும் வரலாறு சொல்லுகிறது. ஆனா கடவுளுக்கு கீழ்ப்படியாம பெருமையோடு ஆதாம் ஏவாளை போல நானும் கடவுளை போல் மாறுவேன், நான் ஏன் கடவுளாய் இருக்க தகுதி எனக்கு இல்லையா என்ற கேள்வியோடு கடவுளுக்கு புறம்பாக எதிரே கிளர்ச்சிகளை செய்ததால் விண்ணகத்திலிருந்து துறக்கி துரத்தி எறியப்பட்டதாக, தூக்கி எறியப்பட்டதாக வரலாறு சொல்லுகிறது. இன்னைக்கு இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருக்கிற நமக்கு மிக சாதாரண ஒரு பாவம் என்ன அப்படின்னா இந்த தற்பெருமை, சுய பெருமை பேசுவது. இன்னைக்கு அதுல நம்ம லயிச்சு போயிட்டோம். இன்னைக்கு அதில் நமக்கு ஒரு சந்தோஷம், மற்றவங்க நம்மளை பத்தி பெருமையாய் பேசுகிற போது நம்ம அப்படி ஒரு ஆனந்தப்படுகிறோம். பாருங்க, இந்த தலையான பாவத்திற்கு நேர் எதிரிடை பிலிப்பியர் புத்தகம் இரண்டாவது அதிகாரம், கெனோட்டிக் பிலாசபின்னு சொல்லுவாங்க, ஆறுல இருந்து பதினோரு வரை விண்ணகம் துறந்து கடவுள்ங்கிற நிலையை விட்டுட்டு மனிதராகி அடிமை என்னும் நிலையை எடுத்து இதோ நமக்காக அவர் சிலுவையில் பலியானார். நீதிமொழிகள் புத்தகம் பதினொன்று ரெண்டு அழகா சொல்லுது, இருமாப்பு வரும் முன்னே இகழ்ச்சி வரும் பின்னே. இன்னும் யாக்கோபு நிருபம் நான்காவது அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தை, செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குகிறார், தாழ்நிலையில் உள்ளவருக்கோ கருணை காட்டுகிறார்னு சொல்லுது. அன்னை மரியாளுடைய மேக்னிஃபிகாத், என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறதுலையும் ரொம்ப அழகா சொல்லுது, இந்த இருமாப்பு இருக்கிறவர்கள் சிதறடிக்கப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம கொஞ்சம் யோசிச்சு ஆழமா பார்ப்போம். கடவுளுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? இன்னைக்கு நம்ம வாழ்க்கை செய்முறைக்கு செய்ய வேண்டியது கொஞ்சம் தாழ்ச்சியோட இயேசுவை போல் இருக்க மாற வேண்டுவோம். முடிஞ்ச அளவு திருப்பலியின் போது சிலுவையில் தொங்குகிற அந்த இயேசுவை உற்று நோக்கி, இயேசுவே உம்மை போல் நாங்களும் தாழ்ச்சியோடு வாழ வரம் தாரும்னு சொல்லுங்க. அதற்காக விசேஷமாய் ஜெபிப்போம். அத்தகைய வழிமுறைகளை பின்பற்றி நம்மிடங்கள் இருக்கிற இந்த தற்பெருமை என்கிற முதலாவது சாவான பாவத்தை விரட்டி அடிக்க முயற்சி எடுப்போம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, பரிசுத்தத்தில் தூய்மையாய் உமக்கு ஏற்புடையபடி வாழ வளர தற்பெருமை பெரிய தடையாய் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். சுயபெருமை விரும்பிகளாக இல்லாமல் உம்மை போல தாழ்ச்சியோடு எங்களை அர்ப்பணிக்க வரம் தாரும்.